வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க அருணோதயா மால். இந்த மால் ஓப்பன் ஆகி மூணு மாதங்கள் ஆச்சுங்க. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இந்த மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே ரோடுங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவல். பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. D T C P approved. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த மால் ஓப்பன் ஆகி மூன்று மாதங்கள் ஆச்சுங்க. இப்போ நம்ம சைட்டுக்கு வந்துட்டுங்க. இதாங்க சைட்டு. ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மினி பஸ் ரூட்டுங்க. இங்கேருந்து மால் ரெண்டு கிலோமீட்டர், பல்லடம் அஞ்சு கிலோமீட்டர். வடக்கு பார்த்த சைட்டு, செம்மண் பூமி, முப்பதுக்கு நாற்பது, நல்லா செம சதுரமாக இருக்குங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொஞ்சம் ஷேர் பட்டனை அமுத்துங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, செம்மண் பூமி, வடக்கு பார்த்த சைட்டு, முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தான். இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ரோட்டு மேலேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபா சொன்னாங்க. அதுலேருந்து பத்தாயிரரூவா குறைச்சி ரெண்டு தொண்ணூறு சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது, தார் ரோடு மேலேயே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் தகவலுக்கு SAMI REAL ESTATE ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஆறு வீடுகள் ஆயிருச்சுங்க. ஒரு ரெண்டு வீடுகள் ஆகிட்டு இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்தில் கார்பரேட் கம்பெனி ஒன்று சைட் போட்டிருக்காங்க ஒரு கிலோமீட்டரில். அங்கே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்ச விலைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல குரோத் ஆகக்கூடிய இடம்.